இதனால என்ன மாதிரி ஆஹ் நற்பலன்கள் வருங்க? நாங்க சிம்மம் ஆல்ரெடி நிறைய வந்து பாருங்க, உங்களோட பதிவுகளே பார்த்துருக்கோம். நீங்க சொல்லியிருக்கீங்க சிம்மராசி அன்பர்களே, நீங்க அஷ்டமத்து சனியில இருக்கீங்க, அஞ்சு விஷயத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஃபயர்ல இவனை டோஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சனி பகவானே முடிவு பண்ணியிருக்காரு. வக்ரகதியில் அவர் கொஞ்சம் வீக் ஆயிருக்காரு அப்படின்னு வைக்கலாம். அப்ப எங்களுக்கு நல்லதா கெட்டதா இந்த வக்ரகதி அப்படின்னா நல்லது, சனியினோட பலு குறையும் அப்படின்னு அர்த்தம். சரி, ஓகே, இது வந்து ஒரு பிளஸ் சொல்லிட்டீங்க. வேற என்னங்க பிளஸ் அப்படின்னா, அதுக்கும் மேலேங்க உங்களுக்கு ஒரு வருஷம் குரு வந்து காப்பாற்ற போறாரு, அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். சரி, வேற என்னங்க பிளஸ் அப்படின்னா, ஆழ் மனசுல அது புதஞ்சிருக்கு, அதுவும் வர்றதுக்கான பிராப்தம் உண்டு. அப்ப இந்த வக்ரகதி சிம்மத்துக்கு எப்படி அப்படின்னா சூப்பர் அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, என்ன இருந்தாலும் நீங்க ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லுவீங்களேங்க, அந்த மாதிரி சிம்மராசி அன்பர்களுக்கு என்ன பரிகாரம்? ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அவரோட சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால அவர் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் அதை தான் பார்க்க போறோம். இந்த வக்ர பெயர்ச்சி அப்படின்றது வந்து பாருங்க, ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ஏறக்குறைய ஒன்பது முப்பத்தி ஆறு மணிக்கு சனி பகவான் வக்ரகதி அடைகிறாரு. நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரகதியிலே தான் இருப்பார். ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஏழு நாட்கள், அப்ராக்சிமேட்லி நாலரை மாசம் வக்ரகதியிலே இருக்க போறார். இந்த நாலரை மாசம் வக்ரகதி வக்ர பயிற்சி அப்படின்றது என்னங்க? சனி இப்ப மீனத்துல இருக்காரு, கும்பத்துக்கு வந்துருவாரா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் கிடையாதுங்க. அவர் மீனத்திலே தான் இருக்க போறார். அவரோட ஆக்ஷன் வந்து ஸ்லோ, அவர் ஏற்கனவே ஸ்லோ தாங்க, மந்தன் தான். இருந்தாலும் அவர் வந்து பின்னோக்கி நகர்ற மாதிரி தெரியும். ஆனா அவர் ராசியை கடக்கிறது இல்லை, அந்த ஒரு பாவத்திலே லைட்டா பின்னோக்கி நகர்றாரு அப்படின்னு வச்சுக்கலாம். இதனால என்ன மாதிரி ஆஹ் நற்பலன்கள் வருங்க? நாங்க சிம்மம் ஆல்ரெடி நிறைய வந்து பாருங்க, உங்களோட பதிவுகளே பார்த்துருக்கோம். நீங்க சொல்லியிருக்கீங்க சிம்மராசி அன்பர்களே, நீங்க அஷ்டமத்து சனியில இருக்கீங்க, அஞ்சு விஷயத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதை மொத விஷயமா கையிருப்பு கரையை பார்க்கும். அதனால அந்த கையிருப்பு கூட ரொம்ப நெருங்கினவங்கனால, உங்க மனசுக்கு பிரியமானவங்களால உங்களுக்கு பல நேரத்துல உதவுங்கள் உதவி பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களால கையிருப்பு கரையும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கீங்க. ஆமா. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, தேவையில்லாத வம்புகள் வரும்னு சொல்லியிருக்கீங்க. ஆமா. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஸோ குடும்பத்துல பெரிய லெவல்ல நீங்க வந்து பாருங்க தலையிட்டுக்காதீங்க, யாருக்கு நேரம் நல்லா இருக்கோ அவங்கள டீல் பண்ண சொல்லிக்கோங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆமா. நாலாவது சமுதாயத்துல சில பல பிரச்சனைகள் வரும், அப்ப யாரை பார்த்தாலும் ஹாய் பை அதோடு நிறுத்திக்கோங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆமா. அஞ்சாவது உடல் சார்ந்த உபாதைகள் வரும், ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஆமா. இது எல்லாமே மாறிடுமா? சனி எங்களுக்கு அப்படியே வாரி வழங்கிடுவாரா அப்படின்னா இது எல்லாமே இருக்கும். இதெல்லாம் அதனோட இன்டென்சிஃபிகேஷன் அப்படின்றது குறையும்.
புரியுதுங்களா? நான் பயங்கரமா உங்களை கெடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றேன்னா விடு, இந்த நாலரை மாசம் அவனை விடு, லைட்டா வறுத்து எடுக்கலாம், ரொம்ப ஹை ஃபயர்ல இவனை டோஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு சனி பகவானே முடிவு பண்ணியிருக்காரு. வக்ரகதியில் அவர் கொஞ்சம் வீக் ஆயிருக்காரு அப்படின்னு வைக்கலாம். அப்ப எங்களுக்கு நல்லதா கெட்டதா இந்த வக்ரகதி அப்படின்னா நல்லது, சனியினோட பலு குறையும் அப்படின்னு அர்த்தம். சரி, ஓகே, இது வந்து ஒரு பிளஸ் சொல்லிட்டீங்க. வேற என்னங்க பிளஸ் அப்படின்னா, பொதுவா அதுக்கும் மேலேங்க உங்களுக்கு ஒரு வருஷம் குரு வந்து காப்பாற்ற போறாரு, அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். சரி, வேற என்னங்க பிளஸ் அப்படின்னா, சிம்மம் உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து பாருங்க, lord of six and seven, ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா களத்திர ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப இந்த ஆறாம் பாவம் ஏழாம் பாவம் அதிபன் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால நிறைய சிம்மராசி அன்பர்கள் நீங்க கடன் ஏதாவது வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடனை கொடுக்கக்கூடிய காலகட்டமா இது அமையும். நோய் இருக்குன்னா நோய்க்கு ப்ராப்பரான வைத்தியம் பண்ணக்கூடிய காலகட்டமா இது அமையும். நிறைய பழைய பகையாளிகள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் கம்முன்னு ஆயிடுவாங்க, நம்மளும் கம்முன்னு ஆயிடுவோம். அவங்க சிலர் வந்து பேசுவாங்க, பழகுவாங்க, திருப்பி நார்மல் ஃப்ரெண்ட்ஷிப் வர்றதுக்கான பிராப்தமும் இது அமையும். புரியுதுங்களா? எனக்கு கடனை நிவர்த்தி பண்ணலான்னு நினைக்கிறேன்ப்பா, அதே மாதிரி ஹெல்த்துக்கு கொஞ்சம் பெட்டர்மெண்ட் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா. என்னோட ஃப்ரெண்டு ரொம்ப நாளுக்கு முன்னாடி எனக்கும் அவனுக்கும் பெரிய காம்ப்ளிகேஷன்ஸ் வந்துருச்சு, அவன் என் கூட பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்ப்பா, அப்படியெல்லாம் நான் சின்ன சின்ன ஆசைகள் பண்றேன் பார்த்தீங்களா? அந்த ஆசைகள்லாம் இந்த வக்ரகதி காலகட்டத்துல நிறைவேறதுக்கான பிராப்தம் உண்டு அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோ. நாங்க எனக்கு டெய்லி ஆசைப்படுறதே தான் ஒரு பெரிய இதுன்னு வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு நூறு ஆசைப்படுவேன். ஓ ஏறக்குறைய வந்து பாத்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான ஆசைகள் என் மனசுக்குள்ள அப்படியே குவிஞ்சு கிடக்குது. மொத்தம் நிறைவேறிடுமா? கிடையாதுங்க. ஏதோ ஒண்ணு ரெண்டு நிறைவேறும், அது இந்த வக்ரகதி காலத்துல நிறைவேறும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் ஒரு பிளஸ் இல்லைங்களா? அதுக்கடுத்து நான் வந்து பாருங்க, அதாவது இது களத்திரஸ்தானத்துக்கும் வந்து அதிபன். அப்ப நான் என்ன நினைச்சேன், இப்ப நான் சிம்மராசி லேடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எங்க ஹஸ்பண்ட் என் மேல ரொம்ப பாசமா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். என் ஹஸ்பண்ட் எனக்கு இது வாங்கி கொடுக்கணும் அது வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். திடீர்னு நான் இந்த சினிமாலாம் பார்த்து எங்க ஹஸ்பண்ட் திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் பார்ட்டி மாதிரி ஆர்கனைஸ் பண்றாரா, சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குறாரா அப்படின்னு ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் சார்ந்த சில பல ஆழ் மனதுல என் மனதுல புதைந்து இருக்க ஆசைகள் எவ்வளோ இருக்கலாம், அதுல இவ்வளோ நிறைவேறதுக்கு வாய்ப்பு உண்டு இந்த வக்ரகதி காலகட்டத்தில். ஓகேங்களா? இது ஆஹ் ஏழாம் பாவத்துக்கு அதிபன் வக்ரகதி அடையிறதுனால வரக்கூடிய ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்ப என்னோட பார்ட்னர், இந்த ஏழாம் பாவம் அப்படின்றது லைஃப் பார்ட்னரை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க, பிஸ்னஸ் பார்ட்னரையும் குறிக்கும். அப்ப இதே மாதிரி எனக்கு என் பிஸ்னஸ் பார்ட்னரை பத்தியும் ஒரு கனவு இருக்கு, ஒரு ஆசை இருக்கு, ஒரு எண்ணங்கள் இருக்கு, என் ஆழ் மனசுல அது புதைஞ்சிருக்கு, அதுவும் வர்றதுக்கான பிராப்தம் உண்டு. அப்ப இந்த வக்ரகதி சிம்மத்துக்கு எப்படி அப்படின்னா சூப்பர் அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, என்ன இருந்தாலும் நீங்க ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லுவீங்களேங்க, அந்த மாதிரி சிம்மராசி என்பர்களுக்கு என்ன பரிகாரம்? பொதுவா என்னுடைய அஷ்டமத்து சனி பதிவை பார்க்கும்போதே நான் சொல்லியிருப்பேன், உலகத்திலேயே அஷ்டம சனிக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு பரிகார ஸ்தலம் எது அப்படின்னா அறந்தாங்கி பக்கத்துல இருக்க எட்டிய தள்ளியில இருக்க அகஸ்தீஸ்வரர் ஆலயம். அந்த அகஸ்தீஸ்வரர் ஆலயத்தை போயிட்டு ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு முறை சிம்மராசி அன்பர்களா, நீங்க சிம்மராசி அன்பர்களா இருந்தாலும் சரி, சிம்ம லக்ன அன்பர்களா இருந்தாலும் சரி, போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிறைய நல்லது நடக்கும். முக்கியமா சிம்மராசியா சாலிடா நூத்துக்கு நூறு பர்சன்ட் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நீங்க அது வந்து ரெகுலரா சொல்லியிருப்பேன். முடியும்னா மூணு மாசம் நாலு மாசத்துக்கு ஒரு முறை கூட போங்க, முடியாது அப்படின்னா ஆறு மாசத்துக்கு ஒரு முறை, கடைசி ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது நிறைய நற்பலன்கள் கிடைக்கும் தரும். அதுக்கும் மேல இப்ப நிறைய பேர் வந்து பாருங்க, இது ரொம்ப தூரத்துல இருக்குங்க அப்படின்ற மாதிரி சிலர் வந்து கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. அதுக்கு வந்து பாருங்க, இப்ப இன்னொரு பரிகாரமும் நான் சொல்றேன். அது என்னன்னா, இந்த சென்னை பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் பொழிச்சலூர் இருக்கு பாத்தீங்களா, அந்த பொழிச்சலூர்ல வந்து பாத்தீங்கன்னா அகஸ்தீஸ்வரர் கோயில் இருக்கு. அந்த அகஸ்தீஸ்வரர் கோயிலை பத்தி சொல்லணும் அப்படின்னா, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை வந்து ஈசன் கிட்ட கேட்டிருக்கான். அதாவது எல்லாரையும் வந்து பிடிச்சு எடுக்கிறான் பாத்தீங்களா, வறுத்து எடுக்கிறான் பாத்தீங்களா, அவனுக்கு கொடுத்த வேலையை அவன் செய்யறான், அதனால அவனுடைய பாவம் வந்து அதிகமாயிடுச்சான். எல்லாரும் திட்டுறாங்கல்ல, சும்மா நம்மளே திட்டுறாங்கல்ல, சனியே வந்துருச்சு பாரு அப்படிங்கிறாங்க. அப்ப என்னன்னா, சனியனையும் திட்டக்கூடாது. ஆனா ஏன் திட்டுறாங்க? சனி ஒருத்தவங்களை பிடிச்சா அப்படின்னா என்ன பாடுபட்டாலும் விடவே மாட்டான், வறுத்து எடுத்து ஹை ஃப்ரேம்ல டோஸ்ட் பண்ணி தான் விடுவான் இல்லைங்களா. அதனால சனியனே அப்படின்னு திட்டுற ஒரு பழக்கம் வந்துருச்சு. யார் நம்மள ரொம்ப வறுத்து எடுத்தாலும், நம்மள ரொம்ப ருஷ்டு கொட்டிக்கிறாங்க, ரொம்ப டார்ச்சர் பண்றாங்கன்னா நம்ம அவங்கள சனியனே அப்படின்னு திட்டுறோம். அந்த மாதிரி எல்லாரும் சனியனை திட்டி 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 அவருக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து உடல் சார்ந்த உபாதைகளும், ஆஹ் அவருக்கு வந்து பாருங்க பாவம் கணக்கு ரொம்ப ஏறிடுச்சாம், பாவம் மூட்டை அவரால் சுமக்கவே முடியல. அப்படிப்பட்ட காலகட்டத்துல ரெண்டு விதமா சொல்றாங்க. அவர் அகஸ்தியரை வேண்டினதாவோ, அகஸ்தியர்கிட்ட கேட்டதாவோ, அகஸ்தியர் இந்த ஈசனை வழிபாடு பண்ணுன்னு சொன்னதாவும் ஒரு கதை இருக்கு. அதே மாதிரி சுயம் ஈசனே வந்து பாத்தீங்கன்னா பொழிச்சலூர்ல இருக்க அகஸ்தீஸ்வரனை வழிபாடு பண்ணு அப்படின்னு சொன்னதாவும், என்ன இந்த ஸ்தலத்துல வந்து இந்த இடத்துல வந்து வேண்டு அப்படின்னு சொன்னதாவும் ஒரு கதை இருக்கதான் செய்யுது. எந்த கதை எப்படி இருந்தாலும் அந்த கதையினோட கோர் என்ன அப்படின்னா, பொழிச்சலூர்ல இருக்க அகஸ்தீஸ்வரனை வழிபாடு நம்ம பண்றோம் அப்படின்னும் போது சனியினால ஏற்படக்கூடிய பீடிக்கைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அது வந்து பாத்தீங்கன்னா முக்காவாசி நீங்க பெறும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதுக்கு உதாரணமா பொதுவா வந்து இங்க சனி எப்படி இருப்பார்? பொதுவா சனி அபயமுத்திரையோட இருப்பாரு. இங்க சனி பகவான் சின்முத்திரையோட சின்முத்திரையோட காட்சி கொடுக்கிறார். ஈசனை வேண்டினதுக்கு அடையாளமா சின்முத்திரையோட காட்சி கொடுக்கிறார். அப்ப ரொம்ப சுலபமான விஷயம் என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, சென்னை பக்கத்துல இருக்கவங்க உங்களால எப்ப போக முடியுமோ பொழிச்சலூர் அகஸ்தீஸ்வரனை போயிட்டு நேரா போயிட்டு சனியை பார்த்துட்டு வந்துடக்கூடாது. நம்ம ஈசனுக்கு கொஞ்சம் வில்வம் வாங்கிட்டு போயிட்டு ஒரு அர்ச்சனை கொண்டு போயிட்டு ஈசனுக்கு அர்ச்சனை பண்ணி வில்வம் சாத்தி வழிபாடு பண்ணி அம்பிகையை வழிபாடு பண்ணி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சனி இருக்காரு, அவருக்கு கருங்குவளை மலர் சாத்தி ஒரு எள்ளு விளக்கேத்தி வழிபாடு பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லது நடக்கும். அப்ப இந்த வக்ரம் ஓவரால சிம்மத்துக்கு எப்படி அப்படின்னா சூப்பர் டூப்பர் அப்படின்னு சொல்லிக்கலாம். வாழ்த்துக்கள்.
இவ்வளோ நேரமும் பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவானுடைய வக்ரகதி பலன்கள் அப்படின்றத பார்த்தோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. நீங்க சொன்னீங்க கோச்சார பிரகாரம் ஐம்பது சதவிகிதம் தான் இது வந்து அப்ளை ஆகும், அப்ளை பண்ண முடியும், அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா எங்களோட சுய ஜாதகத்தை முழுசும் நாங்க இந்த வக்ரகதி எங்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும், இல்லைங்க இன் ஜென்ரல் நாங்க சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.